சத்தியமேவ ஜெயதே. ஒரு சிஷ்யன் ஒரு குருவை பார்த்து கேட்கிறார், குருவே, துவைதம், விசிஷ்டாத்வைதம், அத்வைதம் என்றால் என்ன என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்பொழுது குரு அந்த சிஷ்யனுக்கு ஒரு விடையை பகிர்கிறார். அதாவது சாதாரண மனிதர்கள் பற்றிய கருத்து அது அல்ல. இந்த துவைதம், விசிஷ்டாத்வைதம், அத்வைதம் என்பது எத்தனையோ மனிதர்கள் கோவிலுக்கு செல்கிறார்கள், வழிபடுகிறார்கள், வாழ்க்கையை வாழ்கிறார்கள், கர்மயோகத்தை கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரியான பொதுவான வாழ்க்கை முறையில் இருப்பவர்களுக்கான பதில் இது அல்ல. உண்மையை அறிய வேண்டும் என்று தத்துவத்தின் படிகளிலே ஏறி சென்று கொண்டிருக்கின்ற, அதனுடைய உச்சத்தில் அமர்ந்திருக்கின்ற ஞானிகளுக்கான விளக்கம்தான் இந்த துவைதம், விசிஷ்டாத்வைதம், அத்வைதம் என்பது. அப்போ இதில் உத்தரமீமாம்சம் என்று சொல்லக்கூடிய ஞான காண்டத்தில் மூன்று நூல்கள் அடிப்படையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஒன்று பகவத்கீதை, இன்னொன்று பிரம்மசூத்திரம், மூன்றாவது உபனிஷத். இந்த உபனிஷத், பகவத்கீதை, பிரம்மசூத்திரம் என்ற மூன்று நூல்களுக்கும் இது மூன்றும் பொதுவானது. இந்த மூன்று நூல்களுக்கும் மூன்று அறிஞர்கள் விளக்க உரை எழுதுகிறார்கள், அதாவது பாஷ்யம் எழுதுகிறார்கள். அதில் மத்துவாச்சாரியார் ஒரு வகையான பாஷ்யத்தை எழுதுகிறார். அடிப்படை நூல்கள் இந்த மூன்றும் தான். அடிப்படை ஸ்லோகங்கள் எதுவும் மாறப்போவதில்லை. ஆனால் அந்த ஸ்லோகங்களை வைத்துக்கொண்டு மத்துவர் என்ற ஒரு பெரிய அறிஞர் ஒரு பாஷ்யம், ஒரு விளக்க உரையை எழுதுகிறார். அதை துவைதம் என்று சொல்லுகிறோம். அதே அடிப்படை மூன்று நூல்களையும் வைத்துக்கொண்டு ஆதிசங்கரர் ஒரு விளக்க உரையை எழுதுகிறார். அதை அத்வைதம் என்று சொல்லுகிறோம். இதே அடிப்படை மூன்று நூல்களையும் வைத்துக்கொண்டு ராமானுஜர் ஒரு விளக்க உரையை எழுதுகிறார். அதை விசிஷ்டாத்வைதம் என்று சொல்லுகிறோம்.
அப்போ அடிப்படை ஸ்லோகங்கள் எதுவும் மாறப்போவதில்லை. உதாரணத்திற்கு பகவத்கீதையினுடைய ஸ்லோகங்கள் எதுவும் மாறவில்லை, உபதேசம் எதுவும் மாறவில்லை. அதை வைத்துக்கொண்டு அதற்கு விளக்க உரை எழுதியவர்கள் ஒருவர் இதை துவைதம் என்று சொல்லுகிறார், ஒருவர் விசிஷ்டாத்வைதம் என்று சொல்லுகிறார், ஒருத்தர் அத்வைதம் என்று சொல்லுகிறார். அப்போ ஒவ்வொரு வார்த்தைக்குமாக அவர்கள் வார்த்தையை எடுத்துக்கொண்டு அதற்கான விளக்கத்தை அவர்கள் வழங்குகிறார்கள். ஒவ்வொரு வார்த்தையும் இது இந்த பொருளை கொண்டதுதான் அப்படின்னு அவங்க போகிற போக்கில் சொல்லிட்டு போக முடியாது. அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய உதாரணங்கள், முன்னாடி இருக்கக்கூடிய இலக்கண விளக்கங்கள், அதற்கு சாஸ்திரம் சொல்லுகின்ற விளக்கங்கள், அனுபவங்கள், அதே மாதிரி யுக்தி போன்ற வகைகளை ஒவ்வொருத்தவங்களும் அடிப்படையாக கொண்டு தான் அதை விளக்குவார்கள். அந்த மாதிரி தான் விளக்கப்பட்டது. அப்போ இது மூன்றும் மூன்று வகையிலே விளக்கப்பட்டிருக்கிறது. அடிப்படை பொருள் மாறாமல், அடிப்படை விஷயங்கள் மாறாமல். இப்போ மத்துவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ இந்த மூன்று பேரும் எடுத்துக்கொண்ட பொருள் எது அப்படின்னா, இந்த உலகம், இந்த உலகம் படைக்கப்பட்ட விதம், இந்த உலகம் காணுகின்ற இந்த உலகம் ஏதாவது ஒன்றிலிருந்து யாராவது ஒருத்தர் படைத்தவன் என்று ஒருவன் இருந்திருக்க வேண்டும். எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கிய ஒரு அறிவு ஒன்று இருந்திருக்க வேண்டும். ஏன்னா இந்த உலகம் என்பது ஒரு அறிவு பொருளாக இருக்கிறது அப்படிங்கிறத தத்துவ ரீதியாக மூன்று பேருமே ஆராய்ச்சி செய்கிறார்கள். யார்? மத்துவாச்சாரியாரும் ஆராய்ச்சி செய்கிறார், இவர் ஆதிசங்கரரும் ஆராய்ச்சி செய்கிறார், அதுபோல் விசிஷ்டாத்வைதத்தை நிறுவிய அவரும் ஆராய்ச்சி செய்கிறார். அப்போ ராமானுஜருடைய விளக்கமாகட்டும், மத்துவருடைய விளக்கமாகட்டும், ஆதிசங்கரருடைய விளக்கமாகட்டும், இது எல்லாமே ஒவ்வொரு படிநிலைகளில் ஏற்கனவே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையை வழங்கி கொள்வதற்கு ஆன படிநிலைகளாக இது அமைந்திருக்கிறது. அப்போ இருப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி ஆராய்தல், இருத்தல் என்பது பற்றிய ஆராய்ச்சி தான் இது. இந்த இருத்தல் என்பதனை அதை அவ்வளோ ஈஸியாக புரிஞ்சுக்க முடியாது. இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு வார்த்தையும் புரிந்து கொள்வதற்கு அவ்வளவு கடினமான விஷயங்கள். அப்போ அந்த இருத்தல் என்பதனை ஆராய்கிறார். அப்போ மத்துவாச்சாரியார் எப்படி ஆராய்கிறார்னா, அவர் ஒரு வகையில் ஆராய்கிறார். ஆராய்ந்து இரண்டு இருப்பு இருக்குது அப்படின்னு அவர் ஒரு முடிவுக்கு வருகிறார். ஒன்று, இந்த ஆத்மா அப்படிங்கிறது ஒரு இருப்பாக இருக்கிறது. இதையெல்லாம் படைத்த பிரம்மம் அல்லது ஈஸ்வரன் என்ற ஒரு தனி சர்வக்யன் அப்படின்னு சொல்லக்கூடிய இனியொரு பரமாத்மா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இந்த பரமாத்மா அப்படிங்கிறது இந்த ஜீவாத்மாக்களை படைத்து காத்து அழித்து வருகிறது. அதுதான் அந்த பரமாத்மாவுடைய வேலை. அப்போ இரண்டு இருத்தல் இருக்கிறது. ஒன்று ஜீவாத்மா என்ற ஒரு இருத்தல் இருக்கிறது, பரமாத்மா என்ற ஒரு இருத்தல் இருக்கிறது அப்படிங்கிறத அவர் முடிவு கொண்டு வர்றார். அவர் எந்த அடிப்படையில் முடிவு கொண்டு வர்றாருன்னா, அந்த பிரபஞ்சத்தை அடிப்படையாக கொண்டு பஞ்சபூதங்களினுடைய தோற்றம், மூன்று குணங்களினுடைய மூன்று குண வடிவமாக இந்த பிரபஞ்சம் இருப்பதை தத்துவ ரீதியாக அறிந்து இந்த பஞ்சபூதங்களையும் மூன்று குணங்களையும் மாயை என்ற ஒன்று கலவையினால் கலந்து இந்த ஜீவன்களை படைத்து அவரவருடைய கர்மத்திற்கும் அவரவருடைய வாழ்க்கைக்கும் ஏற்றது போல படைத்து காத்து வருகிறது என்ற ஒரு தத்துவத்தை அவர் சொல்லுகிறார். அப்போ இதனுடைய முக்தி நிலை என்ன என்பதனை அவர் எப்படி விளக்குறாரு? இதில் முக்தி அடையணும்னா நம்மளுடைய பிராரப்தத்தின்படி நம்ம வாழ்ந்து நற்கர்மங்களை செய்து தீக்கர்மங்களை விட்டு நாம் இறைவனாக மாறலாம், இறைத்தன்மையை பெறலாம். ஆனால் இறைவன் என்பது வேறு, ஜீவன் என்பது வேறு. நாம் அந்த மாதிரி முற்றிலும் நம்முடைய கர்மாக்கள் முற்றிலும் அழியும் போது நாம் அந்த இறைத்தன்மையை அடையலாம். ஆனால் ஒருபோதும் இறைவனாக மாற முடியாது. நான் இறைவன் என்ற பதத்திற்கு நாம் பொருந்த மாட்டோம் என்று அவர் சொல்கிறார். இப்போ ஆதிசங்கரர் அதுக்கு முன்னாடி நம்ம இவரை எடுத்துக்கணும். விசிஷ்டாத்வைதம் என்ன சொல்லுதுன்னா, இல்லை ரெண்டு இருத்தல் கிடையாது, ஒரே ஒரு இருத்தல் தான் இருக்கிறது. அந்த ஒரு இருத்தல் தன்னை பரிணமித்து கொண்டு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாமம் அடைந்து, அதாவது அணுக்களாக மாறி அந்த அணுக்கள் எல்லாமே கூடி அவைகள் பஞ்சபூதங்களாக மாறி, அந்த பஞ்சபூதங்களாக இருக்கக்கூடிய விஷயங்களில் மூன்று குணங்கள் உள்ளே இணைந்து, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளாகவும் அந்த ஒரு இருத்தல் தான் மாறி இருக்கிறது. நான் வேறு நீ வேறு என்ற ரெண்டு நிலையில் இறைவன் இல்லை. இதே பிரபஞ்சத்தை தான் அதுவும் ஆராய்கிறது. ஆனால் அது தனித்திருந்து அந்த வேலையை செய்யலை, அது ஒருங்கிணைந்து அந்த வேலையை செய்கிறது என்ற முடிவுக்கு அவர் வர்றார். இது பரிணாமம், அதாவது ஓர் உயிர் முதற்கொண்டு ஈருயிர், மூன்று உயிர், நான்கு உயிர், நான்கு அறிவு, ஐந்து அறிவு என்று நிலையிலே ஆறு அறிவு பெற்ற மனிதன் வரைக்கும், அதுபோல் ஆகாயத்திலிருந்து காற்று, காற்றிலிருந்து நீர், காற்றிலிருந்து நெருப்பு, நெருப்பிலிருந்து நீர், நீரிலிருந்து மண் என்ற வகையிலே பல்வேறுபட்ட பரிணாமங்களை அது அடைந்து, அந்த பரிணாமத்தினுடைய வளர்ச்சியிலே ஜீவன்கள் ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு என்ற வகையிலே பரிணாமமாக இருக்கிறது. ஆக அனைத்தும் ஒன்றுதான், தன்னை பரிணமித்து கொண்டு அது வந்து வெளிப்பட்டிருக்கிறது. இந்த உலகம்தான். அப்போ இருத்தல் என்றது ஒன்று தான். அந்த ஒன்று தான் பல்வேறுபட்ட வடிவங்களாக வருகிறது. அதனால் இதில் வந்து ஞானம் எது, இதில் வந்து மோட்சம் எது அப்படின்னா, தன்னை வந்து அதாவது அந்த பரபிரமத்திலிருந்து தன்னை வேறுபடுத்தி நாம் அறிஞ்சிருந்தோம். அதை வந்து நானும் பிரம்மமும் ஒன்றுதான் என்ற அறிவில் ஒன்றுபடுவதும், அதுபோல இந்த உலக நன்மைக்காக தனது காரியங்களை தொடர்ந்து ஆற்றி கொண்டிருப்பதும் தான் இந்த விசிஷ்டாத்வைதத்தினுடைய அடிப்படை கொள்கை. சரி, ஆதிசங்கரர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வார்த்தையை சொல்கிறார். அவர் இரண்டற்றது என்ற ஒரு வார்த்தையை சொல்கிறார். இரண்டும் அற்றது என்று சொல்லவில்லை. இரண்டற்றது என்றால் இரண்டாக தோற்றம் இருக்கிறது. அதாவது ஜீவனும் ஈஸ்வரனும் வெவ்வேறு என்ற வகையிலே தோற்றம் பார்ப்பதற்கு அனுபவத்திற்கு அவ்வாறு தோன்றுகிறது. ஆனால் ஆராய்ந்து பார்த்தால் இரண்டற்றது அல்ல, அது ஒன்றுதான். இன்னொன்று இல்லை, இல்லைன்னு அவர் சொல்லலை. இன்னொன்று அனுபவத்திற்கு இருக்கிறது, ஆராய்ந்து பார்த்தால் இல்லை. நமது கனவை போல இரண்டு பொருள் போல் தோன்றுகிறதே ஒழிய நிஜத்தில் இருப்பது ஒன்றுதான். இப்போ நான் சொல்லிட்டு வர்ற எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்போ இதற்கு வந்து இவர் என்ன சொல்கிறாரு, இப்போ இருக்கிறது என்று முன்னாடி சொன்ன ரெண்டு பேரும் சொன்னதுனால அதை புரிஞ்சுக்கிறது ஈஸி, அல்லது இல்லை என்பதை புரிந்து கொள்வதும் ஈஸி. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அனுபவத்திற்கு இருக்கிறது, ஆராய்ந்து பார்த்தால் இல்லை. இருத்தலுக்கும் இல்லை என்பதற்கும் இடைப்பட்ட நிலையிலே ஒரு விஷயத்தை மித்யா என்று விளக்குகிறார். அது வெறும் மித்யா. அது வந்து ஒரு ஒரு இருக்கிறது பரம்பொருள் ஒன்றுதான், அது நிர்குணமாக இருக்கிறது, அதற்கென்று எந்த குணமும் கிடையாது. அப்போ அந்த குணமாக இருப்பது எல்லாமே ஒரு மாயா. அப்போ இருக்கிறது ஒன்றுதான் இருக்கிறது. அப்போ அந்த ஒன்று, அந்த மாயைக்குத்தான் நான் என்ற இருத்தலை கொடுப்பதனால் நமக்கு சம்ஸ்காரம் ஏற்படுகிறது, துன்பம் ஏற்படுகிறது. நான் என்ற இந்த இந்த பதத்தை நான் பிரம்மம் என்று புரிந்து கொள்ளும்போது இந்த வெளியில் இருக்கக்கூடிய எல்லாமே வெறும் மித்யா, இவை வந்து சத்தியமாகாது, அதுக்கு நான் சத்தியத்துவம் கொடுத்ததுனால்தான் துன்பத்தை அடைந்திருக்கிறேன் என்று வெறும் ஞானத்தினால் மட்டுமே நாம் மோட்சத்தை அடைய முடியும் என்று அத்வைதி வாதிடுகிறார்கள். அப்போ ஒவ்வொரு ஸ்டேஜில் தத்துவத்திற்குள்ளே வந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த விளக்கம். நீங்கள் தத்துவத்துக்குள்ளேயே வரலைன்னா இதை வந்து நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. சும்மா ஒரு செய்தியாக, ஒரு சப்தமாகத்தான் உங்களுக்குள்ளே இருக்கும். தத்துவத்திற்குள் வந்தவர்களுக்கு நீங்கள் இந்த உலகத்தை ஆராய புறப்பட்டதற்கு பின்பு பஞ்சபூதத்தினுடைய தோற்றங்களையும் மூன்று குண வடிவத்தினுடைய விஷயத்தையும் ஜீவன்களுடைய இருத்தலையும் ஜீவன்களுடைய இந்த ஞானேந்திரியங்கள், கண்மேந்திரியங்கள், அதே மாதிரி பஞ்சபூதங்கள், மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்ற ஆய்வு, இது எல்லாத்தையும் நன்கு ஆராய்ந்து தெளிந்தவர்கள் இறுதியாக எடுக்கின்ற முடிவு தான் துவைதம், விசிஷ்டாத்வைதம், அத்வைதம்ங்கிறது. ஸோ இதுக்குள்ளேயே வராதவங்களுக்கு இதை பற்றிய விஷயமோ மற்றதோ புரிவதற்கான வாய்ப்பே இதில் கிடையாது. அப்போ நம்ம ஆழமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மூன்று அறிஞர்களும் அக்கு வேற ஆணி வேற இந்த தத்துவத்தை விளக்கி இருக்கிறார்கள். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ நம்ம பலனை அடிப்படையாக கொண்டு நம்ம மன தூய்மை எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் இந்த விஷயங்களை கிரகித்து கொள்ளவே முடியும். முதல்ல இப்போ நீங்கள் மத்வாச்சாரியார் சொன்ன துவைதத்தை கிரகித்து கொள்வது அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்கள் அந்த அளவுக்கு மனப்பக்குவத்தை அடைஞ்சாதான் நீங்கள் அந்த நிலைக்கே வர முடியும். அதுக்கு பின்னாடி விசிஷ்டாத்வைதத்தை கிரகித்து கொள்வதும் அவ்வளவு ஈஸி கிடையாது. அந்த நிலைக்கு நீங்கள் மன தூய்மை அடைந்தால்தான் நீங்கள் அந்த நிலைக்கு வர முடியும். அதுபோல் அத்வைதத்தை கிரகித்து கொள்வது அவ்வளவு ஈஸி கிடையாது. நீங்கள் ஒரு 5 PhD வாங்கியிருக்கலாம், நீங்கள் ஒரு 5 ஆஸ்கர் வாங்கியிருக்கலாம், நீங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த விருதுகளை பெற்றிருக்கலாம். ஆனால் அத்வைதத்தை விளங்கி கொள்வதும் அத்வைதத்தை உள்ள புரிந்து கொள்வதும் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா அது எல்லாமே வார்த்தைகளில் சப்தத்தில் தான் இருக்குது. ஆனால் அதை விளங்கி கொள்வது என்பது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனால் அத்வைத சித்தி இப்போ இதில் எது இறுதியானது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணுன்னா, நம்ம துன்பத்தை முற்றிலுமாக நீக்கி வாழுகின்ற காலத்திலேயே முழு மோட்சத்தையும் முழு மன நிறைவையும் முழுமையான ஒரு ஜீவ பிரம்ம ஐக்கியத்தையும் தந்து, அதாவது அந்த மோட்சம் அதாவது ஜீவன் முக்தி என்பதனை அத்வைதத்தினால்தான் வழங்க முடியும். ஏதோ நான் அத்வைதத்திற்கு உயர்த்தி பிடிப்பதற்காக நான் அதை சொல்லலை. ஏன்னா இதில் எந்த நிலை வந்து ஒரு மனிதனை பூரண விடுதலை தருகிறது என்றால், மற்ற துவைதமும் விசிஷ்டாத்வைதமும் நம்மளை கர்மத்திலே மீண்டும் மீண்டும் ஈடுபடுத்தி பாவ புண்ணியங்களுக்குள்ளேயே உள்ளே வைத்திருக்கிறது. ஆனால் கர்மத்திலிருந்து நீங்கள் எப்பொழுது முற்றிலுமாக விடுபடுகிறீர்களோ, அந்த ஞான சக்தியை எப்போ பெறுகிறீர்களோ அதுக்கு பேர் தான் ஜீவன் முக்தி. ஸோ அதுக்கு பின்னாடி அவர்கள் இறந்ததுக்கு பின்பு அவர்கள் விவேக முக்தியை பெற்று அவர்கள் மீண்டும் பிறவா நிலையை ஒரு மனிதன் அடைய வேண்டும் என்றால் அது அத்வைத ஞானத்தை ஒரு மனிதன் உள்வாங்கிக் கொள்வதிலே தான் அந்த பரிபூர்ணத்துவம் இருக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த அத்வைத ஞானம் என்பது அவ்வளவு ஈஸியாக சித்திப்பதோ, அவ்வளவு ஈஸியாக எல்லா விஷயத்தையும் அது புரிந்து கொள்வதற்கோ அது முடியாது. மிகப்பெரிய ஞானிகளுக்கு கூட, மிகப்பெரிய அறவழி வாழ்பவர்களுக்கு கூட, மிகப்பெரிய அது என்ன சொல்கிறது, தவயோகிகள் கூட தடுமாறுகின்ற ஒரு தத்துவமாகத்தான் இந்த அத்வைதம் என்பது அமையப்பெற்றிருக்கிறது. எனவே அது இறைமொழி, அது இறைவனின் மூச்சு, அது இறைவன் ஒன்றுதான். இந்த உலகம் என்பது வெறும் மாயை, இதில் நிஜமில்லை. அதே சமயத்தில் இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ வேண்டும், இந்த மூச்சு இருக்க வரைக்கும் எவ்வாறு வாழ வேண்டும், வாழவும் வேண்டும், அத்வைத சித்தியோடையும் இருக்க வேண்டும், தன்னை பரிபூர்ண பொருளாகவும் உணர வேண்டும். அப்போ நமக்குள்ள ஒரு பெரிய ஆனந்த சுரூபமாகவும், அதே சமயத்தில் கர்மத்திலிருந்து கர்மத்தை கர்மமாக எண்ணாமல் கர்மத்தையே செய்தும் கொண்டு சர்மத்தில் பற்றில்லாமல் ஒரு வாழ்க்கையை நிறைவாக சென்று முடிவடை செய்வது என்பது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை. வாய்ப்புள்ளவர்கள் முயற்சி செய்யுங்கள். இதில் எது உயர்ந்தது எது தாழ்ந்தது என்பது அல்ல, நம்மளுடைய நிலை ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் புரிந்து கொண்டு கடந்து வருவதற்கு எல்லா தத்துவங்களையும் ஒரு மனிதன் அறிந்தவனாக இருக்கிறான். அத்வைதிக்கு எல்லா தத்துவங்களும் புரிந்து போனால்தான் அவன் அத்வைதியாக இருக்க முடியும். ஒரு தத்துவம் புரியாமல் ஒன்றில் மட்டும் நான் அத்வைதியாக மட்டுமே இருந்து விடுவேன் என்றால் அதில் பூரணம் வராது. உங்களுக்கு துவைதம் கம்ப்ளீட்டாக புரியணும், விசிஷ்டாத்வைதம் கம்ப்ளீட்டாக புரியணும், அப்போ தான் அத்வைதம் புரியும். எனவே மீண்டும் மீண்டும் நல்ல குருவை தேடி அந்த குரு ஞானம் பெற்றவராக இருக்க வேண்டும். கொடுக்கின்ற சாஸ்திரம் சரியான வகையிலே நம்மளை வழி நடத்துவதாக இருக்க வேண்டும். இந்த விஷயங்கள் எல்லாமே ஒன்று சேரும்போது தான் அந்த ஜீவன் முக்தி என்பது கிடைக்கப்பெறும். இதுதான் துவைதம், விசிஷ்டாத்வைதம், அத்வைதம் என்பதன் பொருள் என்று அந்த குரு விளக்கி கூறுகிறார். சத்தியமேவ ஜெயதே.